பாட்டி சொன்ன மந்திரம். கோயம்பேடு பேருந்து நிலையம் எப்போதும் போல் பலவித இரைச்சல்களோடு நிரம்பி வழிந்தது. கூட்டம் அங்கும் இங்கும் பல சத்தங்களுக்கு இடையில் கேட்டது கண்டக்டரின் குரல். திருச்சி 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 போறவங்கெல்லாம் வண்டியில ஏறுங்க, கண்டக்டர் கத்தி கொண்டிருந்தார். வாங்கம்மா திருச்சியா, வாங்க வாங்க வலுக்கட்டாயமாக அழைத்தார். இல்லை என கண்களால் பதில் சொல்லியபடி ஒரு டிராவல் பேக் பின்னால் இழுக்க, தோளில் மாட்டியிருந்த ஹேண்ட்பேக் இன்னொரு பக்கம் சரிந்து கொட்ட, அதை சரி செய்து கொண்டே மன்னர்குடி பஸ் நிற்கிறதா என பார்த்து கொண்டே வேகமாக நடந்து சென்றாள் காவியா. நாலைந்து பஸ்கள் கடந்து மன்னர்குடி பஸ் ஒன்று நின்றிருந்தது. டிக்கெட் வாங்கலாம் என்று அருகில் சென்றால் கண்டக்டரை சுற்றி ஒரே கூட்டம். சார் கும்பகோணம் ஒன்று, சார் மன்னர்குடி ஒன்று, சார் நீடாமங்கலம் ஒன்று என ஒருவர் மேல் ஒருவர் கையை நீட்டியபடி நின்றனர் பயணிகள். அதற்கு நடுவே கைகளை நீட்டி சார் மன்னர்குடி ஒன்று லேடிஸ் என்றாள் காவ்யா. கண்டக்டர் கண்ணாடிக்கு இடையில் மேலே பார்த்துவிட்டு ஒன்றும் சொல்லாமல் மற்றவர்களுக்கு டிக்கெட் கொடுக்க தயாரானார். சிறிது நேரம் காத்திருப்புக்கு பின் பணத்தை வாங்கி கொண்டு சீட் நம்பர் ரெண்டுல போய் உட்காருமா என்றபடி டிக்கெட்டை கொடுத்தார். காவ்யா டிக்கெட்டை வாங்கி கொண்டு பஸ்ஸில் ஏறி லக்கேஜை மேலே வைத்துவிட்டு கீழே பார்த்தாள். ஜன்னல் ஓர இருக்கையில் வெள்ளை தலையுடன் நல்ல சிவப்பு நிறத்தோடு அறுபத்தி ஐந்து வயதுடைய பாட்டி அந்த இடத்தை பிடித்திருந்தார். ஏக்கத்தோடு பார்த்துவிட்டு ஒரு சின்ன புன்னகையோடு, பாட்டி இந்த பேக்கை பார்த்துக்கோங்க, நான் போய் வாட்டர் பாட்டிலும் பிஸ்கட்டும் வாங்கிக்கிட்டு வர்றேன். பாட்டியின் பதிலை எதிர்பார்க்காமல் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கினாள். அருகில் இருந்த கடையில் வாட்டர் பாட்டிலும் பிஸ்கட்டும் வாங்கி கொண்டு தனது சீட்டில் வந்து அமர்ந்தாள். பஸ் எப்ப எடுக்குமோ தெரியல என்று நினைத்தபடி வாசற்படியை பார்த்தால் ஒரு இளைஞன் லேசா குறுநகையோடு இவளை பார்த்தபடி தனக்கு நேர் எதிர் சீட்டில் போய் அமர்ந்தான். அவனின் கண்கள் என்னவோ பேசுகிறதே என நினைத்தவள் தனக்குள் சிரித்து கொண்டாள். வேர்வை கொட்ட துடைத்து கொண்டு பஸ் எடுத்தாதான் காத்து வரும் என சொல்லிக்கொண்டு இருக்கையின் பக்கத்தில் இருந்த பாட்டி மெல்ல பேச்சு கொடுத்தார். நீ எங்கம்மா போற? மன்னர்குடி பாட்டி. சென்னையில் வேலை பார்க்குறியா? ஆமா பாட்டி, இங்கதான் வேலை பார்க்குறேன். நீங்க எங்க போறீங்க? பதிலுக்கு ஒரு கேள்வியை கேட்டு வைத்தாள் காவியா. நான் கும்பகோணத்தில் இறங்கிடுவேன், அதுதான் என் சொந்த ஊர். பொண்ணு ஃபோன் பண்ணி திருவிழாக்கு வாமா, ஒரே தொந்தரவு, அதான் ஆபீஸ் லீவு சொல்லிட்டு வந்திருக்கேன் என்று லேசா தலையை ஆட்டியபடி நீட்டி முழக்கி சொன்னது பாட்டி. ஆபீஸ் வேலை பார்க்குறீங்களா? எங்க என்ன வேலை? ஆச்சரியத்தோடு கேட்டாள் காவியா.
ஆபீஸ்ல கூட்டுற வேலை தான் பார்க்கிறேன். காப்பி போடுறது, ரூமை கூட்டி பெருக்கிறது தான் வேலை. எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வேலை பார்த்துச்சு. அது சரியில்லைன்னு தான் என்ன கூப்பிட்டாங்க. அந்த பொண்ணு ஒரு மாதிரி, அதான் வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் இல்லைன்னா பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எல்லாம் ஆம்பளைங்க குப்பையில கிடந்து வேலை பார்க்க முடியுமா? அதான் நான் எப்பவும் லீவ் போட மாட்டேன். வேற வழி இல்லாம கெஞ்சி லீவ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இரண்டு நாள்ல திரும்பவும் இல்லைன்னா நம்ம வேலை யாராவது தட்டிட்டு போயிடுவாங்க என்று ஒன்று விடாமல் சொன்னது பாட்டி. பாட்டி பேசும்போது வாய் மட்டுமல்லாமல் கைகளும் பேசின. அப்போது நீங்க சென்னையில தனியாவா இருக்கீங்க? இங்க வீட்டு வாடகையெல்லாம் ரொம்ப அதிகமாச்சே, எப்படி சமாளிக்கிறீங்க என்றாள் காவியா. ம், நான் தனியா தான் இருக்கிறேன். மாடியில தான் வீடு, நாலஞ்சு குடித்தனம் இருக்கு. மாசம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வாடகை. ஒரே ரூம் தான், அதிலே சமைச்சு அதிலே சாப்பிட்டுக்கணும். சாமான் பெருசா ஒன்றும் இல்லை, ஒரு கட்டில் கிடக்கு. சமைச்சு சாப்பிட்டு போய் படுத்துடுவேன். ரெண்டு ஆபீஸ்ல கூட்டுறேன். மாசம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க. மேல ஆயிரம் ரூபாய் போட்டு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டிருக்கேன். தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது போக மூணு வீட்டுல பெருக்கி பாத்திரம் கழுவுற வேலை, ஒவ்வொரு வீட்லையும் மூவாயிரம் தர்றாங்க. முதியோர் பணம் ஆயிரம் வருது. அதை வாங்க நான் பட்டப்பாடு கொஞ்சம் இல்லை. ஒருத்தன் வாங்கி தர்றேன் வாங்கி தர்றேன்னு சொல்லி என்கிட்ட ரெண்டாயிரம் வாங்கிக்கிட்டான். ஆனா அவன் வாங்கியே தரல. அப்போ ஒரு டீச்சர் வாங்கம்மா நான் வாங்கி தர்றேன்னு கூட்டிட்டு போய் எல்லாம் எழுதி கொடுத்துச்சு. இப்போ ஒரு வருஷமா வாங்கிட்டு இருக்கேன் என்று சொல்லி முடித்தது. காவியா கண்கள் விரிய, என்னடா ஒவ்வொருத்தனும் தான் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னு நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்கான். இந்த பாட்டி இந்த வயசுல அஞ்சு இடத்துல வேலை பார்க்குதே, வீட்டு வேலையில் நிறைய காசு பார்க்கலாம் போல் இருக்கே என மனதிற்குள் நினைத்து கொண்டு, அப்புறம் பாட்டி நீங்க தனியா இருக்கீங்க, உடம்புக்கு முடியலைன்னா என்ன செய்வீங்க? பக்கத்துல இருக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? கொஞ்சம் வருத்தத்தோடு கேட்டாள் காவியா. ம், இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன், அவங்களும் வரமாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கேட்பாங்க, நீங்க ஒரு ஆள் ஏன் சமைக்கிறீங்க, நான் தர்றேன் சாப்பிடுங்க. நான் வேண்டான்னு மறுத்துடுவேன். அவங்க என்ன ஆளுங்களோ இங்கே எல்லாம் தெரியாது, அதனால நான் எதுவும் வாங்க மாட்டேன். நான் அனுமார் சாமியை கும்பிடுறவ, எனக்கு ஒத்துக்காது. நமக்கு ஒத்துக்கலைன்னா சாப்பிடாம இருக்கிறது நல்லது தானே. இந்த பாட்டி எப்பவும் இப்படிதான் சொல்லிட்டு கோவிச்சுட்டு போயிடுவாங்க, என்ன பண்றது? வெள்ளம் வந்துச்சே, அப்ப என்ன செஞ்சீங்க? வீட்டுக்குள்ள தண்ணீர் வந்துச்சா? சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமா போயிருக்குமே என்றாள் காவியா.
இந்த கதையை கேளுங்க. நான் அரிசி, பருப்பு, காய்கறின்னு எல்லாமே வாங்கி வச்சிருந்தேன். இட்லி மாவு வேற அரைச்சி வச்சிருந்தேன். அதனால எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. மழைக்கு முன்னாடி தக்காளி கிலோ அஞ்சு ரூபாய்னு சிரிப்பா சிரிச்சிச்சு. அந்த நேரம் பார்த்து ரெண்டு கிலோ வாங்கி வச்சேன். அது சமயத்துல உதவுச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் நான் தான் அரிசி காய்கறி எல்லாம் கொடுத்தேன். பாவம் புள்ள குட்டிக்காரங்க, நம்மால முடிஞ்சது அதுதான். நாங்க மாடியில இருந்ததால எங்களுக்கு தண்ணீர் வரல. நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. அந்த சாப்பாடு வாயில வைக்க முடியல. ஏதோ கொண்டு வந்து கொடுக்கறாங்கன்னு வாங்கிக்கிட்டோம். எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் சொல்லிவிட்டு தான் கொண்டு வந்த பேக்கை திறந்து அதிலிருந்த பொட்டலத்தை எடுத்து பிரித்து பூண்டு வைத்து அரைத்த மிளகாய் துவையலோடு கலந்த தோசையின் வாசம் மூக்கை தொலைத்தது. அந்த வாசமே பாட்டி நல்லா சமைக்கும் என்று சொல்லாமல் சொல்லியது. மூணு தோசை கொண்டு வந்தேன், நீ ஒன்னு எடுத்துக்கோமா, பாட்டி பரிவோடு நீட்டியது. வேண்டாம் பாட்டி, நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டு தான் வந்தேன் என்றாள் காவியா. எப்படிமா உன்னை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றது, நீ வேண்டான்னு சொல்றதால சாப்பிட்றேன் என்றபடி சாப்பிட்டு விட்டு கை கழுவி விட்டு தாம்பரம் தாண்டியாச்சு. கல்லிடுக்கில் மாட்டிய தோசையை நாக்கால் துளவியபடி கேட்டுக்கொண்டே நான் தூங்குறேன், நீயும் தூங்கு என்று சொல்லிவிட்டு தூங்கி போனது பாட்டி. காவியாவுக்குத்தான் தூக்கமே வரவில்லை. மண்டைக்குள் பாட்டியின் பேச்சு இடித்து கொண்டே இருந்தது. இந்த வயசுல ரெண்டு ஆபீஸ்ல வேலை, அதுவும் மாசம் ஒன்பதாயிரம் கிடைக்குது. மூணு வீட்டுல வீட்டு வேலை, அதுவும் ஒன்பதாயிரம் கிடைக்குது. எல்லாம் சேர்த்தா மாசத்துக்கு பதினெட்டாயிரம் சம்பாதிக்குது. இந்த பாட்டியால் இந்த வயசில் இவ்வளவு சம்பாதிக்க முடியுமெனில் படித்த இளைஞர்களால் ஏன் ஒரு வேலைக்கு கூட ஒழுங்கா போக முடியல? அப்ப இவர்களின் தேடல் சரியானதாக இல்லையா? அல்லது வாய்ப்புகள் இருந்தும் அவர்கள் பயன்படுத்த தெரியலையா? மனசுக்குள் ஆயிரம் கேள்விகள். இனிமேல் நானும் கிடைக்கும் நேரங்களில் பார்ட் டைம் வேலைக்கு செல்ல வேண்டும். அந்த சிந்தனையோடு லேசாக கண் அயர்ந்தாள் காவியா. தூரத்தில் சிறு புள்ளியாய் ஏதோ ஒரு வெளிச்சம் பெரிதாகிக் கொண்டே வந்தது.